வணக்கம். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதில் ஒரு குறிக்கோளோட செயல்படக்கூடியங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் சிறப்பாக இருக்கா, இல்லது ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருமா அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஒவ்வொருத்தரும் நம்ம ராசி பலன் பார்க்கக்கூடியங்களா இருப்போம். அப்படி அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, இந்த விருச்சிக ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். இவர் வந்து அஷ்டமஸ்தானத்தில் சென்றாலும் ராசியில் குரு பகவான் பார்க்க இருக்கிறார். இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. அந்த ஒரு விதமான பய உணர்வுலாம் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த பய உணர்வுலாம் பய படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மனசஞ்சலம்லாம் அகலும். அதே மாதிரி ஆன்மீகத்தில் ஒரு நம்பிக்கை அதிகரிக்கும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்கால தேவைக்காக ஒரு சில திட்டங்களை இந்த டைம் போடுவீங்க. அதனால் உங்களுடைய வாழ்க்கை வருகின்ற ஏழு நாட்களும் சிறப்பாக இருக்க போகுது. உங்களுடைய தொழிலில் ஒரு புதுவிதமான யுக்தியை இந்த டைமு நீங்கள் பயன்படுத்துவீங்க. அதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக தான் அடுத்து வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைய இருக்குது. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு கௌரவமும் அந்தஸ்தும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு அமைய போகுது. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய கௌரவத்திற்கு இதுனா வரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் இன்னல்களும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக தான் வருகின்ற வாரம் அமைய போகுது. ஒரு சிலர்லாம் உங்ககிட்ட போட்டியாக இருந்திருப்பாங்க. அவங்க கூட இப்போ இந்த வருகின்ற வாரத்தில் உங்களை விட்டு விலகி நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு செய்ய இருக்கிறாங்க. அதனால் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் வீடு கட்டுறதுக்கு சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த வீடு கட்டுவதற்கான யோகம்லாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற வாரத்தில் அமையும். அதே மாதிரி அந்த வீடு கட்டுறதுக்கு தேவையான கடன் உதவிகளும் உங்களுக்கு தாமதம் இல்லாமல் உடனுக்குடன் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு கடன் கேட்டிருப்பீங்க. ஆனால் அது கிடைக்காம ரொம்ப நாளாக இழுபறியாகவே இருந்திருக்கும். ஆனால் இந்த டைம் நீங்கள் போய் கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த கடன்லாம் டக்குன்னு கிடைச்சிரும். அதே மாதிரி வேலை பார்க்கும் இடத்துலையும் சக ஊழியர்கள் மத்தியில் இருந்த அந்த வேறுபாடுகள்லாம் குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமையிருக்கு.
ஊடகங்களில் பணிபுரிபவங்க தனி திறமை அதிகரிக்கும். அதே மாதிரி நோய் நொடி இந்த மாதிரி விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருந்தவங்கெல்லாம் கூட வருகின்ற வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உடல் நலத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைய போகுது. ஒரு சிலர்லாம் வீடு மாற்றம் அல்லது வேலையில் மாற்றம், ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ஊரே மாற்றலாம் மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடம் விட்டு இடம் பயிற்கான ஒரு சூழ்நிலை இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். ஒரு சிலர்லாம் ஏ வீடு எங்கேயாவது மாற்றுற மாதிரி இருக்கும். ஒரு சிலர்லாம் வாடகை வீட்டில் இருப்பீங்க. சொந்த வீடு மாற்றுறதுக்கான ஒரு யோகமும் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக இருந்த ஒரு பிரச்சனை கூட இந்த வாரத்துக்கு முடிவுக்கு வரும். வேலை செய்கிற இடத்துலையும் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் நீண்ட நாளாக திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு கூட வருகின்ற நாட்களில் உங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி வீண் அலைச்சலும் வீண் விரயமும் வருகின்ற நாட்களில் ஏற்படும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகளில் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. கொடுக்கல் வாங்கல்லையும் கொஞ்சம் கொஞ்சம் மனசஞ்சலம் வரும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட கடன் வாங்கியிருப்பாங்க. அவங்க திரும்ப கொடுக்கக்குள்ள ஒரு சின்ன சின்ன வார்த்தைகளை சொல்லிடுவாங்க. அது உங்களுடைய மனதை உறுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் கடன் வாங்கிட்டு இருந்தீங்க இல்லையா, அங்கே கூட ஒரு சில இன்னல்களையும் பிரச்சனைகளையும் கொஞ்சம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எல்லா இடத்துலையுமே உங்களுடைய முயற்சிக்கும் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியக்கும் சிறப்பான ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி அரசியலில் இருக்கிறவங்க முக்கியமான பிரமுகர்களுடைய செல்வாக்கு இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி விசி அன்பர்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி விநாயகர் அகர்வல் படிக்கிறதன் மூலியமாகவும் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ரெண்டையும் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். விருச்சிக ராசி அன்பர்கள் விநாயகரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். சரி, விருச்சிக ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய நட்சத்திரநாதன் குருவால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். ஒரு சிலர்லாம் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த வாரத்தில் பூர்த்தியாகும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்கு. நீங்கள் கரெக்டாக அந்த அதிர்ஷ்ட வாய்ப்பை பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. தொழில் வியாபாரத்தில் இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு வரன் தேடிட்டு இருக்கீங்களா அப்படின்னு இருந்தது அப்படின்னா நிச்சயமாக இந்த வாரத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு செல்வாக்கும் நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அதெல்லாம் இந்த வருகின்ற வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதற்கான முயற்சியும் கொஞ்சம் ஈடுபடுங்க. அதே மாதிரி தொண்டர்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
உங்களுடைய நட்சத்திரநாதன் சனி வக்கரகம் அடைந்திருப்பதனால உங்களுடைய நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சப்தம குருவும் ஜீவஸ்தானத்தில் சூரியனும் லாபஸ்தானத்தில் கேதுவும் இருக்கிறதுனால உங்களுடைய நிலையில இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த வாரத்தில் நீங்கள் நிறைவேறுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய ராசி அதிபதி அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால உங்களுடைய பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் இந்த டைமும் நீங்கள் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி இந்த விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வருகின்ற ஏழு நாட்களும் ஏதாவது புதிதாக ஒரு முடிவு எடுக்கிறது, ஒரு தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் சனிக்கிழமையில முதல் ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால புதிய தொழில் சொத்து வாங்குறதா இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த டைமில் வாங்கலாம். அதற்கான முயற்சியிலையும் நீங்கள் ஈடுபடலாம். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. திடீர்னு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் மறந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. உங்களுடைய செல்வாக்கும் உயரும். இருந்தாலும் படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வியாபாரிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருந்தாலும் உங்களுடைய முயற்சி இருந்தது அப்படின்னா தான் நல்ல ஒரு வெற்றி நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமையும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் தொடர்ந்து விநாயகர் பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான கிழமையாக அமைந்திருக்கு. இப்போ நீங்கள் விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பொறுத்த வரையிலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு, சூரியன், சுக்கிரன், கேது இவங்கெல்லாம் நன்மை விளங்குற இடத்துல இருந்தாலும் ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு எதிராக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்க. அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். அதே மாதிரி இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அவர்களுக்கு வருகின்ற வாரம் சிறப்பாக அமைந்தாலும் ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதிதாக ஏதாவது முடிவு எடுக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டுட்டு அதன் பிரகாரம் முடிவு எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருந்தாலும் கடன் வாங்கும்போது ஒரு சில பத்திரப்பதிவுகளை செய்யும்போது கொஞ்சம் கவனமாக படித்து பார்த்துட்டு செய்யுங்க. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கொள்வதற்கான ஒரு சூழலையும் இருக்குது. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க கூட உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. அவங்கக்கிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோடு இதை ஒன்றையும் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள மாற்றங்களை நீங்களே அறிந்து தெரிந்து கொள்வீங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் விருச்சிக ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you friends.